உங்கள் பெயர் சொல்லும் ரகசியம் என்ன? நீங்கள் பணக்காரர் ஆவீர்களா? உங்களால் கோடீஸ்வரராக ஆக முடியுமா? பணம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லாம் உங்களால் அடைய முடியுமா? உங்கள் பெயரில் உள்ள சூட்சமம் என்ன? உங்கள் பெயர் என்ன ரகசியத்தை சொல்லுகிறது? ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது. உங்கள் பெயர் அதிர்ஷ்டமாக இருக்கிறதா இல்லையா? இது ஒரு அற்புதமான ஒரு ஆய்வு. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் பெயரினுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜியின் அடிப்படையில் தான் இருக்கிறது. பெயர் லக்காக இருக்கணும். பெயரும் பெயர் எண்ணும் மிகவும் லக்காக இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளே. ஓகேங்களா? ஸோ உங்கள் வாழ்க்கை உங்களுடைய பெயரின் பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜியின் அடிப்படையில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுவீங்களா? பார்த்துருவோம். என்ன, எந்த தேதியில் பிறந்தாலும் ஜெயிக்க முடியுமா சார்? எந்த தேதியில் பிறந்தாலும் நான் என்னுடைய அச்சீவ்மெண்ட்டெல்லாம் அச்சீவ் பண்ண முடியுமா? நான் இப்படிலாம் எனக்கு கோல் இருக்குது, இப்படியெல்லாம் நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் முடியுமா சார்? இதெல்லாம் சாத்தியமா சார்? ஸோ எனக்கு வந்து பெரிய டேலண்டெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு தான் வச்சுருக்கேன் ஏதோ. ஆனால் எண்ணங்கள் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது சார். என்னோடய தாட்ஸ் எல்லாம் பெரிய அளவில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் அச்சீவ் பண்ணுற அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருக்கா எனக்கு தெரியலிங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு. சார் உண்மையிலையுமே எனக்கு டேலண்ட் இருக்குது சார், ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு சரியாக அமையவே மாட்டேங்குது சார். அந்த வாய்ப்புகள் மட்டும் அமைஞ்சால் நான் பெருசாக அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சார் நான் எப்போவுமே ஒரு மந்தாகனியாக மந்தமாக இருக்கேன் சார், எப்போ பார்த்தாலும் மந்தமாக இருக்கேன் சார், எல்லோரும் என்னை சோம்பேறின்னு சொல்கிறாங்க, இப்படி ஒரு வாழ்க்கை. ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே சின்னதாக ஒரு ஊந்துதல் இருக்குது, நம்மளாலே ஏதாவது பண்ணணும், நம்மளாலே ஏதாவது சாதிக்க முடியும், நம்மளும் சாதாரண மனுஷன் இல்லை அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது சார். சார் இது நான் என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படின்னு நினைக்கிறவரா நீங்கள்? சார் லைஃப்பில் எல்லாமே அச்சீவ் பண்ணி ஆகணும் சார், அதுக்காக என்ன வேணாலும் போராட தயாராக இருக்கேன். புரியுதுங்களா? இந்த உலகத்தில் தப்பே செய்யாமல் நியாயமான முறையில் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும்னா எவ்வளோ தூரம் வேணாலும் உழைக்க தயார், எவ்வளோ தூரம் வேணாலும் போக தயார், என்ன வேணாலும் முயற்சி செய்ய தயார். இப்படி சொல்லக்கூடியவங்களா நீங்கள்? உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன் தான். இங்கே பிரச்சனை என்பது உங்களிடம் அல்ல, உங்களுடைய தாட்ஸ், எண்ணங்களில் உள்ளது. உங்களுடைய எண்ணங்களில் உள்ளது. எண்ணம் பலமாகவும் பலவீனமாகவும் இருக்கிறவர்கள் தான் இவங்க எல்லாமே. ஒரு எண்ணம் பலமாக, என்னால் எல்லாமே முடியும் சார் இருக்கு, முயற்சி இருக்காது, முயற்சியில் தடை இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு பேசிக்கலாக நம்மக்கிட்ட இருக்கிற பலவீனமான எண்ணங்கள், அது ஒரு நெகட்டிவாக கருதப்படுகிறது. பலவீனமான எண்ணங்கள் நெகட்டிவு. ஓகே, ஒருத்தர் வந்து டேலண்டாக இருப்பாங்க, ஆனால் அவங்ககிட்ட என்ன இருக்கும்? தள்ளி போடுற எண்ணங்கள், சோம்பேறித்தனம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த சோம்பேறித்தனம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்படியே அப்படியே நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்று போய் நாளை வா அப்படின்ற கதையாக அப்படியே அப்படியே நாட்களாக கடத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் வெந்தது தின்னுட்டு விதி வந்தால் போவோம் அப்படின்னு போயிடுவாங்க. அப்போ நிறைய ரொம்ப டேலண்டான ஆள், அவருக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க கடைசி காலத்தில். இப்படியும் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. என்ன எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, உங்களால் முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆட்டிடியூட்டே டெவலப் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வேணும், ஒரு இன்தூசியாசம் வேணும் சொல்லிங்களா, ஒரு குதூகலம், அதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்கள் பேரில் சின்னதாக ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணுங்கள், இல்லைன்னா பேரையே மாற்றுங்க. அப்படி பண்ணிங்கன்னா you will get more success in your life. Don't worry about your problem. உங்களால் எல்லாமே முடியும் பிரதர். வாய், ஏன் நீங்கள் தேவையில்லாமல் சிந்திக்கிறீங்க, தேவையில்லாமல் ஏதோ யோசிச்சுட்டுலாம் இருக்கீங்க? முடியும், முடியும் என்று நினைத்தால் முடியும் சார். அதெல்லாம் பணம் வேணும் சார், பெரிய அளவில் பணம், கோடிக்கணக்கில் சொத்துல இருந்தால் தான் எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும். கோடிகள் சொத்துக்களை வைத்து கொண்டு யாரும் வாழ்க்கையில் பெருசாக வந்தது சரித்திரமே கிடையாது. புரியுதுங்களா? கடுமையாக உழைச்சி தான், இல்லை என்றால் புத்திசாலித்தனமாக முயற்சி செய்து வெற்றி அடைந்திருக்கார்கள். ஒன்றா கடுமையாக உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்திருப்பாங்க, இல்லைன்னா ஸ்மார்ட் ஒர்க்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனமாக உழைத்து வருவது. புத்திசாலித்தனம்னா ஏமாற்ற வேலை கிடையாது, நியாயமான முறையில் தான். அது வந்து அவங்களுடைய எத்திக்ஸ் ஒரு ஒரு நியாயமான முறையில் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது எல்லாத்துக்குமே அடிப்படை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அதுக்கு தான் உங்கள் பேரில் சின்ன கரெக்ஷன் பண்ணால் அந்த எனர்ஜி உங்களுக்கு தானாக வந்துடும், ஜெயிச்சிருவீங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்க. உங்களுடைய கையெழுத்து லக்கா இருக்கா? லக்கி சைன் எப்படி இருக்குது? சிக்னேச்சர் லக்கா இருக்கான்னு பார்த்தீங்களா? தெரியாது நமக்கு. நம்மளுடைய டேட்டா பர்த்தினுடைய குணநலன்கள் என்ன, நான் எப்படிப்பட்டவங்க, என்னுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்குமா? உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ சிலருக்கு நான் என்ன டேட்டில் பிறந்தேனே தெரியாது அப்படி இருப்பாங்க சிலர். அவங்கள நம்ம சொல்லலை. ஒரு சிலர் அவங்க ஜாதகத்தை பற்றி அவங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் வேணாம் சார் அப்படிம்பாங்க. அதை பற்றி எனக்கு தெரியும். எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுங்க, புரியுதுங்களா? நம்ம நேம் நம்பர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது. நமக்கு எதுவுமே நம்ம தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்மளுடைய டோட்டலாக கால்குலேஷன் பண்ணும்போது ஒரு நம்மளுடைய நேமை கால்குலேஷன் பண்ணும்போது ஒரு நம்பர் வரும். புரியுங்களா? ராஜானா RAJA, ராஜானா கால்குலேஷன் பண்ணால் ஒரு 5ஆம் நம்பர் வரும். ஸோ அதே மாதிரி ஒரு நம்பர் நம்மளுடைய பேருக்கு இருக்குது. அந்த நம்பர் லக்கா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அப்படி பார்த்து ஒருவேளை லக்கா இருந்துச்சுன்னா அதை எப்படி ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் பண்ணுறதுன்ற மெத்தடை சொல்லி கொடுத்துருவேன். இல்லை அப்படின்னா இது இப்படி தான் இருக்குது சார், இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் தடை தடை பிரச்சனைகள் பிரச்சனைகள் எல்லாம் வரும், நீங்கள் இப்படி சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களை ரூட்டை மாற்றி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்கள சக்ஸஸ் பண்ண வைக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ இது எல்லாமே ஏதோ ஏனோ தானோன்னு ஏதோ பேசிட்டு யூடியூப்பில் ஏதோ பேசிட்டு அப்படி போகிறாங்க, அப்படியே சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டு அப்படியே வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே போய் ஏதோ காசு பண்ணுற வேலையா அப்படின்னா கிடையவே கிடையாது. இது மிகப்பெரிய சயின்ஸ். புரியுதுங்களா? பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான ஒரு அற்புதமான சாஸ்திரம், சயின்ஸ். புரிஞ்சுக்குங்க. மெத்தட் பல மெத்தடில் இதை ஆய்வு செஞ்சாங்க. பித்தாகோரியன் நியூமராலஜின்னு ஒன்று ஆய்வு செஞ்சாங்க. இன்றைக்கி இங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சால்தியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜின்றது அந்த காலத்தில் பாபிலோனியாவில் பல மக்களால் அது பார்க்கப்பட்டு நல்ல முன்னேற்றத்துக்கு உரிய வகையில் நம்பர்ஸை வந்து கால்குலேஷன் பண்ணாங்க. புரியுதுங்களா? அப்படி நம்பர்ஸை கால்குலேஷன் பண்ணும்போது அந்த ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு அதிர்வு இருக்குது, ஆளுமை திறன் இருக்குது, பலம் இருக்குது, பலவீனம் இருக்குதுலாம் கண்டுபிடிச்சு அன்றைய காலத்திலிருந்து அதை ஃபாலோ பண்ணி உலகம் முழுவதும் இன்றைக்கு பரவி கிடக்குது. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எண்கள் மிகவும் சக்தி உள்ளது. எண்களால் எல்லாமே செய்ய முடியும். எண்கள், I am telling only the number. Number system தான் உலகத்தை ஆண்டுட்டு இருக்குது. Number system, totally number system, எல்லாமே சிஸ்டமயமாக இருக்குதுன்னா இன்னைக்கு நம்பர் ஆயிடுச்சு எல்லாமே. நீங்கள் ஒரு தேதி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஹவுஸ் நம்பர் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு டிஜிட்டல் மணி எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாமே நம்பர் சிஸ்டமாக மாறி போச்சு. புரியுதுங்களா? ஸோ பேர்லேயும் நம்பர் வந்துருச்சு. இப்போ உங்கள் பேரில் நம்பர் இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு? உங்கள் பேரை வந்து ஒவ்வொரு லெட்டரையும் கூட்டி பார்க்கும்போது அதுக்கு வந்து நியூமராலஜிக்கு நியூமரிக் நம்பர்ன்ற நியூமராலஜி நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பர் லக்கா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை இருந்துருச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா மாற்றிக்கிங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புரிஞ்சிட்டிங்களா? ஸோ பேசிக்கான விஷயத்தை நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.